தாயின் கருவில் முன்னே அவர் தெரிந்து கொண்டார். தரையுலகில் வந்த போது ஜீவனும் தந்தார். தாயை போல ஆற்றி தேற்றி தாங்கியும் வந்தார். தகப்பனை போல் தோளில் என்னை தூக்கி சுமந்தார். அன்பு வைத்தார், என்னை அரவணைத்தார்.
நான் இயேசுவை போற்றுவேன்.
நம்மேல் அன்பு வைத்தார், நம்மை அரவணைத்தார்.
நாம் இயேசுவை போற்றுவோம், நாம் இயேசுவை போற்றுவோம்.
சரீரம் தந்த
தந்தை மறைந்து விட்டார், எனக்கு ஜீவனை தந்த தந்தை உயிர் வாழ்கிறார். சரீரம் தந்த தந்தை மறைந்து விட்டார், நமக்கு ஜீவனை தந்த தந்தை உயிர் வாழ்கிறார்.